என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா Channa Masala தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்தலாம். இந்த மாதிரி பாயில் பண்ண சென்னா நைட் ஊற வச்சு வேக வச்சுருக்கோம். அண்ட் நறுக்கி ஆனியன் ஒன்று, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய் லவங்கப்பூ, பச்சை மிளகாய் நான்கு, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், மிளகுத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஸோ நறுக்கிய ஆனியன் ஒன்று, இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஒரு ஒரு ரெண்டு தக்காளியை நம்ம அரைச்சிக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு நான்கு பல் முந்திரியை போட்டு அரைச்சிக்கலாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு. வெறும் தக்காளி முந்திரி மட்டும் அரைச்சா போதும். பாருங்கள், ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பட்டை, ஒரு மூன்று லவங்கப்பூ, ரெண்டு ஏலக்காய் இதுதான் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியனை போட்டுக்கலாம். ஆனியன் மீடியம் சைஸில் தான் சாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நறுக்கிய ஆனியன், உங்களுக்கு ஆனியன் வேணால் நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் அரைக்கலை, அப்படியே தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதோடு சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் உப்பு போட்டு வதக்கணும்னா, உப்பு போட்டு வதக்கும்போது நம்மளுடைய வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிக்கும் ஆனியனு. ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான்கு பச்சை மிளகாய் நீளமாக வெட்டி வெட்டி வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம், ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அந்த தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கல, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுருங்க. பச்சை வாடை போத போகிற அளவுக்கு வதக்குங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளும், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே ஒன்றா வதக்கிட்டு தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் தனியாக தெரியுது பாருங்கள். இந்த பதத்தில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க நம்ம சென்னாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய சென்னா எப்படின்னா கொஞ்சம் நம்ம அமுக்குனப்போ சாஃப்டாக குக் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு ஃபைவ் விசில் விட்டுக்குங்க. ஸோ நம்மளுடைய சென்னாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் கொஞ்சம் சென்னாவை நான் மசிச்சு வச்சுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சென்னாவை வந்து மசிச்சுக்கலாம் நம்ம கையிலேயே. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சுடுங்க நம்மளுடைய சென்னாவை. கொஞ்சம் முழுமையாக போட்டிருக்கோம். ஸோ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு, ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக கலந்து வந்து பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும்.
ஸோ இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இப்போ மசிச்சு வச்சுருக்க இந்த சென்னாவை ஆட் பண்ணிக்கலாம் இதோட சேர்த்து. ஸோ நமக்கு வந்து திக்கான பதத்தில் வரும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் ஒரு சப்பாத்தி சாப்பிட்றவங்க நாலு சப்பாத்தி விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்தோடும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை எல்லாத்தோடுமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சிம்பிள் தான். நம்ம கடையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டிலேயே செய்யலாம். நான் எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கல. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம சன்னா மசாலா ரெடி பண்ணலாம். ஐயோ சன்னா மசாலாவாக கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி இது. ஸோ பாருங்கள், கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நம்மளுடைய சென்னா எல்லாமே அந்த கிரேவி எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து ஒரு திக்கான ஒரு கிரேவியாக வர ஆரம்பிக்கும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேலே கொத்தமல்லியை தூவி நம்மளுடைய சுவையான டேஸ்டான நம்மளுடைய சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.